தங்க பிள்ளையே, சில விஷயங்களை அவசரமாக உன்னிடம் சொல்ல வேண்டுமென்று இந்த வாராகி தாயானவள் இன்று உன் கண் முன்னே பட்டிருக்கிறேன். அவசர செய்தி என்றால் அதை அற்புதமாகவும் அமைதியாகவும் கேட்க வேண்டும். ஏனென்றால் இந்த வாராகி தாயானவள் உன்னை சில பிரச்சனைகளில் இருந்து காப்பாற்ற உன்னை தேடி வரப்போகிறேன். நான் எப்படி வரப்போகிறேன், எப்படி என் உதவி கிடைக்கப் போகிறது என்று அனைத்தையும் ஒவ்வொன்றாக சொல்ல இருக்கிறேன். அதனால் என் தங்க பிள்ளையே, இந்த பதிவினை முழுவதுமாக கேட்டு நீ பயன்பெற வேண்டும். உன்னுடைய பக்கத்தில் இருப்பவர்களெல்லாம் நல்லவர்கள் என்று நம்பி நம்பி பல விஷயங்களை இழந்திருக்கிறாய். நான் சொல்வது உண்மைதானே? உண்மை என்றால் ஆம் தாயே என்று எனக்கு குறு மெசேஜை அனுப்பி வை. ஒவ்வொரு தருணமும் பக்கத்தில் இருப்பவர்கள், எதிரில் இருப்பவர்கள், நன்மையாக பேசுபவர்கள், நன்றாக உன்னை வாழ வைப்பேன் என்று சொல்பவர்களெல்லாம் நம்மை போலே நல்லவர்கள், இவர்கள் நம்மை போலே வாழ்கிறார்கள், நம்மிடம் இல்லை என்றாலும் அவர்களுக்கு கொடுத்து நம் சந்தோஷம் அவர்கள் முகத்தில் பார்க்க வேண்டும் என்று என் தங்கப்பிள்ளை ஒவ்வொரு நாட்களாக தன்னிடம் இல்லை என்றாலும் பல செலவுகள் செய்து அவர்கள் மகிழ்ச்சிக்காக என் தங்கப்பிள்ளை விழுந்து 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 அனைத்தையும் செய்தது. ஆனால் இன்றோ அவர்கள் எதிரியாக மாறி, நீ என்ன செய்தாய், நீ என்ன இப்படி சொல்கிறாய், நீ என்ன பெரியாளா என்று உன்னை தகாத வார்த்தைகளால் இழிவால் பேசி உன்னை இப்பொழுது வாழ்க்கையில் நிரந்தரமாக நீ வேண்டாம் என்று உன்னை துச்சமென தூக்கி எறிந்து விட்டார்கள். அதனால் என் தங்க பிள்ளை சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொண்டேன் என்று தெரியாதது கூட ஏன் இப்படி நல்லவராக இருந்தார்கள், ஏன் இப்படி மாறிவிட்டார்கள், எனக்கு ஏன் இப்படி கொடுமை நடக்கிறது என்று புலம்பிக் கொண்டிருக்கிறது என் தங்க பிள்ளை. தங்க பிள்ளையே, புலம்பாதே. ஏனென்றால் என்று உன் வாழ்க்கையில் நான் வந்துவிட்டேனோ அன்றைய தினத்தில் இருந்து கெட்ட விஷயங்கள் உன்னிடம் இருந்து விலகும். துரோகிகள், கெட்ட விஷயங்கள், உன்னை ஏமாற்றுவது, பணத்திற்காக உன் மீது பாசம் காமிப்பது என பல விஷயங்கள் உன்னுடன் இருந்தால் நிச்சயமாக அதை நான் விட்டு வைக்க மாட்டேன். உனக்கு இப்பொழுது பல சோதனைகளும் வேதனைகளும் நடந்து கொண்டிருக்கும் காலம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சோதனைகளும் வேதனைகளும் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கோ துன்புறுத்துவதற்கோ கிடையாது என்பதை இந்த பதிவின் மூலமாக நீ புரிந்து கொள். எனக்கு நடக்கவில்லை, எனக்கு கிடைக்கவில்லை என்று ஏன் எனக்கு மட்டும் நடக்கிறது? உண்மையாக இருந்தது ஒரு குத்தமா? பொய்யாக இருப்பவர்களெல்லாம் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறார்களே, நான் உண்மையாக இருந்தேன், ஒருவர் மீதுதானே அன்பு வைத்தேன். பலரதப்பட்ட பல விஷயங்கள், கெடுதல், போராமை, கெட்ட எண்ணங்கள் அனைவரும் அனைத்தையும் செய்கிறார்கள். ஆனால் எனக்கு நான் எதையுமே செய்து கொள்ளாமல் மற்றவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், மற்றவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதானே பல விஷயங்களை செய்தேன். ஆனால் எனக்கு ஏன் இப்பேற்பட்ட சோதனை காலங்கள் என என் தங்க பிள்ளை மனம் குமுறி தனிமையில் தலையணையை கட்டிக்கொண்டு அழுகிறது. என் தங்க பிள்ளையே, நீ அழக்கூடாது. இப்பொழுது நான் உன்னிடம் பேசுவதற்கு சில காரண காரியங்கள் இருக்கிறது. என்ன தெரியுமா?
சில விஷயங்களை இழந்தால்தான் பல விஷயங்களை பெற முடியும் என்பது எடுத்துக்காட்டுதான். அதனால் கெட்ட விஷயத்தை இழந்ததற்காக நீ கண்ணீர் வடித்தால் இந்த தாயால் எப்படி பொறுத்து கொள்ள முடியும்? உன்னிடம் இருப்பது கெட்ட விஷயம், உனக்கு துரோகம் தரக்கூடிய விஷயம், பொய்யான விஷயம் என்றுதானே அதை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல், தாயே என்னை என் வாழ்க்கையில் கெட்ட விஷயங்களில் இருந்து ஏன் விலக்கி வைத்தீர்கள் என்று அழுதால் நான் என்ன செய்வது என் தங்க பிள்ளையே? ஒவ்வொரு நாட்களும் நீ வடிக்கக்கூடிய கண்ணீரும் வேதனையும் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதனால்தான் இந்த வாராகி தாயானவள் கெட்ட மனிதரை விலக்கி வைத்தேன். ஆனால் என் வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடக்கிறதே, இந்த விஷயம் எல்லாம் நடக்கவில்லையே என்று நீ இப்படி அழுதால் இந்த தாயால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அழாதே என் தங்க பிள்ளையே, இந்த தாய் நீ அழுதால் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நீ அழக்கூடாது, வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் சில துட்ச மனிதரை நான் உன்னிடம் இருந்து விலக்கி வைத்திருக்கிறேன். ஒவ்வொரு நாட்களும் இந்த மனிதர்கள் என்னிடம் வரமாட்டார்களா, இந்த மனிதர் என்னிடம் பேச மாட்டார்களா, இந்த மனிதர் என்னிடம் உரையாட மாட்டார்களா என்று நீ அழுது கொண்டிருக்கிறாய். என் தங்க பிள்ளையே, நீ அழ வேண்டாம். எப்பொழுது எந்த மனிதர் உன் வாழ்க்கையில் வர வேண்டும், எந்த விஷயம் உனக்கு கிடைக்க வேண்டும், எந்த விஷயம் உனக்கு நடக்க வேண்டும் என்று அனைத்தையும் இந்த வாராகி தாயானவள் சொல்லுகிறேன், புரிந்து கொள். மற்றவர்கள் வாழ்க்கைக்காக உன்னுடைய வாழ்க்கையை இழக்க நீ தயாராக இருந்தால் நான் என்ன செய்வது என் தங்க பிள்ளையே? வாழ்க்கையில் ஒவ்வொரு நாட்களும் உனக்கு மனவலிகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. மனவலிகள் அதிகரித்தால் இந்த தாயால் சில விஷயங்களை புரிந்து கொள்ள முடியாது. ஒவ்வொரு நாட்களும் உன் மனவலியை நான் போக்குகிறேன். எப்பொழுதும் தனியாக இருக்கிறேன் என்று பயம் கொள்ளாதே. தனிமையில் நீ இருந்தால் இந்த தாயால் நான் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. நீ தனிமையில் இருக்கிறாய், உதவி செய்ய உனக்கு எவரும் இல்லை, உதவி செய்ய எனக்கு யாரும் இல்லை என்று நீ போராடி கொண்டு மனதுக்குள்ளே புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன் உதவிக்காக நான் உனக்கு உறுதுணையாக வருகிறேன். இதோ இந்த நாணயம். இந்த நாணயமானது சிறப்பானது, அற்புதம் வாய்ந்தது, அதீத சக்தி வாய்ந்தது. எங்கு சென்றாலும் உனக்கு வெற்றி கொடுக்கக்கூடியது. எங்கு சென்றாலும் தனிமையில் இருக்கிறேன் என்று நீ நினைவு வைத்துக் கொள்ளாதே. என்னை இந்த விஷயத்தில் என் தங்க பிள்ளை எங்கு சென்று கொண்டு சென்றாலும் உனக்காக உன் துணையாக நான் நிச்சயமாக வருவேன். துணை வந்து உன்னுடைய வழியில் வெற்றி என்ற பாதையை உனக்காக நான் கொடுப்பேன். வெற்றி என்ற செல்வமும் செழிப்பும் உன் பாதையில் எங்கு சென்றாலும் உனக்கு நடக்கும், உனக்கு கிடைக்கும் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நாட்களும் என்னுடைய தங்க பிள்ளை வாழ்க்கையில் மிகப்பெரிய விஷயத்தை சாதிக்க வேண்டும். ஏனென்றால் மற்றவர்கள் போல் நீ வாழ்க்கையை சிறப்பாகவும் சிந்தனையாகவும் செயல்படுத்தி வாழ வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன் வாழ்க்கையில் என்ன சிறப்பு நடக்க வேண்டும், என்ன சிந்தனையால் நீ ஜெயிக்க வேண்டும் என்று ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்ய உனக்கு இந்த தாய் இருக்கிறேன். உனக்கு நான் பார்த்து பார்த்து செய்ய உன்னிடம் வர வேண்டும் என்றால் அனைத்து கஷ்டங்களையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த நாணயத்தை உன் கையில் வைத்துக்கொள். உனக்கு இந்த நாணயம் வேண்டுமென்றால் இந்த தொலைபேசியின் மூலியமாக வாங்கிக்கொள். உன் இல்லத்திற்கு நான் வருவேன். உனக்கு உயர்வை அள்ளி அள்ளி கொடுப்பேன். நீ என்ன கேட்டாலும் என் தங்க பிள்ளைக்காக செய்வேன். என் தங்க பிள்ளைக்கு செய்யாமல் நான் வேறு எவருக்கு செய்ய போகிறேன்? உன் வாழ்க்கையில் பல விஷயத்தை இழந்தாலும் பக்கத்துணையாக இந்த வாராகி தாய் இருப்பேன். வாழ்க்கை முழுவதுமே உன்னுடன் வந்து உனக்கு எல்லா விஷயங்களையும் செய்து கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். ஆனால் நீ தயாராக இருக்க வேண்டும். அனைத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இந்த தாய் அனைத்தையும் உனக்கு நல்வாழ்க்கை அமைத்து தருவேன். நல்ல விஷயத்தை செய்து தருவேன். நல்ல விஷயங்கள் தான் உனக்கு நடக்கும். நான் உனக்கு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது அனைத்துமே உனக்கு வெற்றியாக தான் மாறும். உனக்கு வெற்றியை சூடித்தர இந்த வாராகி தாய் வருகிறேன். ஒவ்வொரு நிமிடமும் உன்னுடன் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்க வேண்டுமோ அதை நான் நடத்தி கொடுக்கிறேன். அவசரப்படாமல் கண்ணீர் வடிக்காமல் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று முழுமையாக நம்பு. அப்படி நம்பி இந்த நாணயத்தை வாங்கி கொண்டு எந்த இடத்திற்கு சென்றாலும் உனக்கு வெற்றியை கொடுக்க இந்த வாராகி தாய் வருவேன். உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பேன். உனக்கு ஒவ்வொரு தருணமும் மாற்றம், மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு அனைத்தையும் செய்து கொடுத்து உனக்கு வெற்றி என்ற வாகையை நான் சூடி உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் மட்டுமே நிலைக்கும் என் தங்க பிள்ளையே. பிறகு இந்த பதிவினை மற்றவர்களுக்கும் பகிர்ந்துவிடு என் தங்க பிள்ளையே.
தங்க பிள்ளைகளா, இந்த காயினை வாங்கின ஒவ்வொரு தங்க பிள்ளைங்க வீட்லயும் அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு மகிழ்ச்சி, அவ்வளவு விஷயம். நம்ம வாராகி அம்மா மகாலட்சுமி சொரூபமா போயிட்டு அவ்வளவு அற்புதம் செய்யறாங்க. அதே மாதிரி அதை கேட்கும் பொழுது வாங்கின தங்க பிள்ளைகள்லாம் எனக்கு இது நடந்தது மேடம், அது நடந்தது, நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி இந்த நாணயம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வந்து கால் பண்ணி புக் பண்ணிக்கிங்க. என்ன இதனால வந்து பலன் அப்படின்னா கடன் பிரச்சனை முதல்ல. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து வாராகி அம்மா வந்து மகாலட்சுமி சொரூபமா வராங்க ஒவ்வொரு இல்லத்துக்கும். அப்போ மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரும்பொழுது உங்கள் கடன் பிரச்சனை முதல்ல வந்து தீருது, பண பிரச்சனை, அதே மாதிரி உறவு பிரச்சனை, உங்களுக்கு யாராவது வந்து செய்வனை செய்யறாங்கன்னா உடனடியா அவங்கள காட்டி கொடுத்துருது. ஏன் அப்படின்னா ஏன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் போது முன்னதாகவே அறிகுறி காமிச்சிருது. அந்த அளவுக்கு வந்து இந்த நாணயம் வந்து அம்பாள் வந்து உங்களுக்கு அருள் புரியுறாங்க. அதே மாதிரி ஏதாவது ஒரு காரியம் போறீங்க, ஒரு வேலை கிடைக்கல, தடை மேல தடை ஏற்படுது, அதே மாதிரி ஒரு வியாபாரத்துல தொழில் வந்து சரியில்லை, தொழிலே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற பட்சத்துல இந்த நாணயத்தை வந்து வேண்டிக்கிட்டு நான் சொல்லுவேன், அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு நீங்க கொண்டு போகணும். அப்படி நீங்க கொண்டு போற இடத்துல வெற்றி மட்டும்தான் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தோல்வி அடைந்து வரமாட்டீங்க. ஏன் அப்படின்னா அம்பாள் வந்து மகாலட்சுமி அவங்க கூட வராங்க. அவங்க கூட வரும் பொழுது உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதனால வாங்கிய தங்க பிள்ளை வீட்டுல ரொம்ப சந்தோஷமான விஷயம்லாம் நடந்துட்டு இருக்கு. உங்க வீட்லயும் அது நினைச்சது நினைச்சபடி நடக்கிறதுக்கு இந்த நாணயத்தை உடனே வந்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இந்த நாணயம் வந்து உங்களுக்காக வந்து அம்பாள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எப்பவுமே சொல்றேங்க, ஒரு விஷயம் நம்ம நல்லது நடக்குது அப்படின்ற போது யாரோ ஒரு மூலியமா வந்து தெரியும். அதை வந்து அந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடக்கூடாது. அதனால இந்த ஆஃபர் கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா பார்த்த உடனே புக் பண்ணிங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிக்கிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் வந்து பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆர்டர் வந்து பிளேஸ் பண்ணிக்கங்க. சரிங்களா தங்க பிள்ளைகளா? சீக்கிரமா எடுத்து கால் பண்ணுங்க, இல்லைன்னா மெசேஜ் பண்ணுங்க. சரிங்களா?